Praise the Lord. எப்படி இருக்கீங்க? யாவரையும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 18:2. First Samuel chapter 18 verse 2. Saul அவனை தன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போக ஓட்டாமல் அன்று முதல் தன்னிடத்தில் வைத்துக் கொண்டான். யார் யார் வைத்துக் கொண்டான்? தாவீதை தன்னிடத்தில் வைத்துக் கொண்டான். காரணம் என்ன? ராட்சதனை அழித்தது நிமித்தமாய். பாருங்கள், ஆண்டவர் தாவீதின் தலையை எப்படி உயர்த்துகிறார். பாருங்கள், அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட சவுல் அபிஷேகத்தை இழந்தது நிமித்தம் அவனால் ஒன்றும் செய்ய முடியாமல் போயிற்று. Don't lose anointing. Anointing supernatural. உலகம் தெய்வங்களை அபிஷேகம் பண்ணுகிறது, நம்ம தெய்வம் நம்மளை அபிஷேகம் பண்றார்ல. ஆண்டவர் அந்த அபிஷேகம் பெருகட்டும். ஒவ்வொரு நாளும் காலையில அனல் மூட்டும் ஒரு அபிஷேகம் ஜெபம் உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. டங்ஸ் பிரேயர், அந்நிய பாஷை ஜெபங்கள். இது எதற்கென்று சொன்னால் உங்களை பலப்படுத்தவும் ஆவியில் அனலாய் மாற்றவும் நீங்கள் அக்னியா நிற்கவும். ஆகையினால எவ்ரிடே 6 o'clock கலந்து கொண்டு பலப்பட கர்த்தர் கிருபை தருவாராக. இன்றைக்கு சொல்கிறார், அபிஷேகத்தை இழந்து போன சவுல் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட தாவீது. ஒரு மனுஷனுக்கு இருந்து அபிஷேகம் கடந்து போயிற்று, இன்னொரு மனுஷனுக்குள்ள அபிஷேகம் கடந்து வந்தது. இந்த மனுஷனை கொண்டு செய்ய வேண்டியதை கர்த்தர் அந்த மனுஷனை கொண்டு செய்தார். அபிஷேகம் இழந்து விட்டால் கர்த்தர் நம்மை கொண்டு எந்த காரியத்தை செய்ய முடியாது. ஆனால் இழந்து போகாதபடிக்கு பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை காத்துக்கொண்டால் உங்களையும் என்னை கொண்டும் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். ஆகையினால் தான் அபிஷேகத்தை இழந்தவன் மற்றவர்களை குறித்து பேசிக்கொண்டே இருப்பான். அபிஷேகம் பெற்றவன் யாரை குறித்தும் பேச மாட்டான். அபிஷேகத்தை இழந்தவன் மைக் எடுத்தானா அவனுடைய வார்த்தைகள் எல்லாம் திசை மாறி திசை மாறி திசை மாறி போகும். அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவன் சத்தியத்தை கையில் எடுத்து விட்டான் என்றால் தேவ சத்தம் மட்டும்தான் புறப்படும். அவன் திசை மாறி போக மாட்டான். தேவனுடைய வார்த்தை மாத்திரம் பகிர்ந்து கொண்டு தேவ சித்தத்தை மட்டும் நிறைவேற்றுகிறவனாய் இருப்பான். இன்றைக்கு கர்த்தர் தந்த அபிஷேகத்தை காத்துக்கொள்வோம். உங்களை கொண்டு செய்கிறதை கர்த்தர் இன்னைக்கு உங்களை கொண்டு செய்து முடிப்பாராக. என்னை கொண்டு செய்கிறதை கர்த்தர் என்னை கொண்டு செய்து முடிப்பாராக. நம்மை கொண்டு செய்கிறதை கர்த்தர் நம்மை கொண்டு செய்து முடிப்பாராக. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இந்த நாள் உங்களுக்கு ஜெயத்தோடு முடிப்பீர்கள். அந்த அபிஷேகம் சகலத்தை போதித்து நடத்தும், சாட்சி சொல்ல வைப்பார். வெட்கப்பட்டு போக மாட்டார். வானம் திறக்கப்பட்டாயிற்று. பிறந்த நாள் திருமண நாள் காண்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிக் கொண்டிருக்கிறது. பலவீனங்களை உடைத்துக் கொண்டிருக்கிறார். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.